Hi friends, welcome to KBC Samaiyal. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட 10 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான உருளைக்கிழங்கு பால் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ அரை கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி தோல் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுப்போம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சூடாக இருக்கிறனால வந்து மேஷ் வச்சு மேஷ் பண்ணுறேன். கொஞ்சம் ஆறி இருந்துச்சுன்னா கையினால் கூட மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து மசிச்சு வந்து எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சில்லி ஃப்ளாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும், நல்ல ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலை, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து வந்துடும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து லிக்விடி ஆகிடும், கரெக்டாக வந்து வராது. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறனால எல்லாமே கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப மசாலாலாம் தேவைப்படாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா சுட சுட டீயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை ஊற வைக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ கையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஏதாவது தடவிக்கலாம் ஒட்டாமல் வரதுக்காக. இப்போ சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி எடுத்தப்போ ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கொஞ்சமாக பிரித்து வந்து எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்டாக உருட்டி வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாலாகவும் போடலாம், இல்லை இந்த மாதிரி லைட்டாக அப்படி அமுக்கி விட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டியுமே போடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பாலாகவே வந்து சேர்க்குறேன். இதே போல் எல்லாத்தையும் வந்து செஞ்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி வந்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா போட்ட உடனே வந்து பிரிஞ்சிரும், எண்ணெயும் ரொம்ப குடிக்கும். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்குனா ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சா மட்டும் போதும். நான் அது ரெண்டு பேஜாக வந்து போட்டு பொரிச்சு வந்து எடுக்க போகிறேன். இப்போ வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுட்டேன். மிதமான தீயில வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்திருக்கும், மெதுவாக வந்து பிரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்து இந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ்லாம் அடங்கி இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இனி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதுவும் ரெண்டு சைடு நல்லா ஃப்ரை ஆகி இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நல்லா சுட சுட நல்லா சர்வ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு வந்து எடுத்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட சேர்த்து டொமேட்டோ கெச்சப்போட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டீயோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் evening snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.